இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க? ஏன்னா கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ வேலையிலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது நிறைய தாக்கத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கும். குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, அவ்வளோ தாக்கத்தை கொடுத்துருக்கும். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை தர இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பெயர்ச்சி, அது மீன ராசியில் பயிற்சி ஆவதுனால உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக அஷ்டமத்து சனியால் அவ்வளோ பிரச்சனைகள். ஏன்னா ராசியில் எட்டாவது இடத்துல இருந்த சனியின் காரணமாக நிறைய பிரச்சனைகளையும் நிறைய சிரமங்களையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அவை எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. பிரச்சனைகளும் சரி, தொழிலில் இருந்த அந்த தடைகளும் சரி, உங்ககிட்ட யாரெல்லாம் விரோதமாக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வருவாங்க. நிறைய புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதனால் வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அற்புதமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த பொருள், உறவு, நிறைய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். உங்களை நோக்கி பல மாற்றங்களும் இனி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கத்தை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கலாம். அதே மாதிரி புதிய தொடர்பு, இது எல்லாமே சாதகமான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொருளாதார நிலை நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கடந்த காலத்தில் வரவு இருக்குது அப்படின்னா அதற்கேற்ற செலவு, இரட்டிப்பு செலவு தான் இருந்திருக்கும். நிறைய கஷ்டங்கள், வருமானம் இல்லை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வருகின்ற நாட்கள் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். குடும்பத்தில் கூட நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையிலும் உறவினருக்கிடையே நல்ல ஒரு நல்லுறவு, நட்புறவு இதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை, குறிப்பாக மன அழுத்தம் ரொம்ப இருந்திருக்கும். உள்ளேயும் சரி வெளியிலையும் சொல்ல முடியாமல் மனதுக்குள்ளேயே அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் அடக்கி வைத்திருந்திருப்பீங்க.
அதுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற காலம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான வருட வருடமாக நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற வருடம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு கடகராசிக்காரங்க கடந்த சில ஆண்டுகளாக வேலையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கெல்லாம் அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதாவது பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பகவானோட தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா சனி பெயர்ச்சி பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு ராசி அப்படின்னா நம்மளுடைய கடகராசி தான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி கண்ட சனியாக கடகராசியில் இருந்து வருது. அதே மாதிரி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் கண்டச்சனியாக ஏற்படுது. இதை எதிர்கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அது அஷ்டம சனியாக மாறி இருந்தது. அதே மாதிரி அஷ்டம சனியோட தாக்கம் முடியறதுக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை நிறைய இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பெயர்ச்சி கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப யோகத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா அஷ்டம சனி விலகி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்க இருக்கு. இந்த கடகராசி அன்பர்கள் சனியோட தாக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஐந்தாண்டு காலமாக பட்ட சிரமங்களுக்கு எல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இனி அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சியால் கடகராசிக்கு சிறு சிறு சவால்கள் ஏற்படும். அதை கரெக்டாக நீங்கள் எதிர்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது படுவதனால பல சவால்கள் இருக்கும். இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தனி ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அது மூலிமா நல்ல ஒரு மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன சவால்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னா, தந்தை மகனுக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பெரிதாக எந்த ஒரு மனக்கசப்பையும் அது ஏற்படுத்தாது. வேலையில் சின்ன சின்ன மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத விதமாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பக்கத்துல இருந்தே நல்ல ஒரு மாற்றம் ஒரு சிலருக்கெல்லாம் நடந்திருக்கும். நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து இனி வருகின்ற காலகட்டம் நல்ல ஒரு நன்மை நடைபெறக்கூடிய காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு அளவுக்கு யோகமான காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு சின்ன சின்ன பாதிப்புகள் அடிக்கடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கல்வியில் கூட சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நிதானமாக யோசித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் வெற்றி நிறைந்த நாட்கள் அந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சனி பகவான் பதினொன்றாம் வீட்டை பார்க்கறதுனால வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். மூணாம் வீட்டை பார்ப்பது சகோதரர், நண்பர்கள், உறவினர்களுக்கிடையே சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். இது பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். ஆறாம் வீட்டை பார்க்கும்போது கடன் தொடர்பான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி புதியதாக கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்ப்பீங்க. உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுக்கும். அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனி பகவான் இடமாற்றத்தால் சிறு சிறு பிரச்சனைகள் குறையணும் அப்படின்னு நினச்சிங்களா காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கிற திருநள்ளாறு கோவிலுக்கு சென்று தர்ப்பணேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் இந்த சனி பகவானால் ஏற்பட்ட தொல்லைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நலம் தீர்த்தத்தில் குறித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இனி உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அப்படி முடியாதவங்க முடியாதவங்க சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமுமே ஒரு இருபத்தி ஒரு முறை உச்சரிச்சுவாங்க. உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு சென்று எள் தானம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். சனி பெயர்ச்சி நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய நன்மைகளும் தேடி வரும். உங்களுடைய முன்னேற்றத்தை இந்த ஆண்டுலேருந்தே நீங்கள் பார்க்கலாம். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்களும் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன இடையூறுகளும் பிரச்சனைகளும் வரும். அதை மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆண்டு காலமாக நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் நிறைய சிரமங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா அஷ்டம சனி அவங்கள அவ்வளோ பாடுபடுத்திருக்கும். கண்டச்சனியோட தாக்கம் இருந்தது. இப்படி இந்த தொடர்ந்து சனி பகவானோட தாக்கம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்ததுனால ஐந்தாண்டு காலமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த பாக்கிய சனி உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்களையே நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு தர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பாக்கிய சனியால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் ரொம்ப நிம்மதியான வாழ்க்கையும் இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நற்பலன்களை வழங்க இருக்கிறார் சனி பகவான். இதனால் வரையிலும் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இனி நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானால் ஏற்பட்ட தாக்கங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையும் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.